நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம combo ஆஃபர் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த combo ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான், அதாவது ஒரு ஒரு செட்டு மட்டும்தான் இருக்குது. ஒரு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். 2 3 4 5 6 7 8 9 10 11 12 combo offer. 12 இருக்குது. 12 combo offer கொடுக்குறோம். 12 பேர்த்துக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ஒரு ஆளுக்கு ஒரு combo தான், அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ரேட் கம்மியிலே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க இதில் ஏதாவது ஒரு combo உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக மேலே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு combo தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த காமிச்சிருக்க காம்போலாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நீங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு இந்த காம்போவில் இருக்கிற எந்த காம்போவில் எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் அணியும் போது பார்த்தீங்கன்னா கோல்டு எஃபெக்டில் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒவ்வொன்றையும் காமிக்கிறேன். அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன், அப்படியே பாருங்கள் வரிசையாக. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டபுள் லேயர் முகப்பு. இந்த டபுள் லேயர் முகப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயின் பார்த்தீங்கன்னா வரிகுண்டு செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயின் வந்து இந்த செயின் வந்து கோல்டில் தான் இருக்கும். இது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கேரண்டி ஐட்டத்தில் கொண்டு வந்து முகப்பிலே ஜாயின் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750, 750 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? நல்லா ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த எஃபெக்டில் இருக்கும். வெறும் 750 ரூபாய்க்கு இந்த டபுள் லேயர் மோப்பு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா டாலர் செயின். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் கொடுத்துருக்குறோம். டாலர் எடுத்து காட்டுறேன், கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் இது வந்து நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க, கோல்டா அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த டாலர் வந்து கோல்டில் தான் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். சூப்பராக இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக நம்ம கழுத்தை ஒட்டி போடுற மாதிரி 18 இன்ச்சஸில் வந்து செயின் கொடுத்துருக்குறோம், பாக்ஸ் செயின். இதோட combo, இந்த காம்போவோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 650, 650 ரூபாய்க்கு இந்த combo கொடுக்குறோம். மேலே இருக்கிற செயின், டாலரில் இருக்கிற செயின் வந்து 24 இன்ச்சு, இதில் இருக்கிறது வந்து 18 இன்ச்சஸ். இந்த செயினில் இருக்கிறது வந்து டாலர் வந்து டாலரோட 18 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 ரூபாய்க்கு இந்த combo வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓம், அதாவது முருகன் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி combo கொடுத்துருக்குறேன். பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மயில் வேல், வேல் மயில் இருக்கிற மாதிரி மோதிரம், அதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா பியூர் ஐமன் மோதிரம். மற்றபடி செயின்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டி செயின் தான். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ், 24 இன்ச்சஸில் வந்து நம்ம இந்த வேல் மயில் வச்சிருக்கிற இந்த டாலர் வந்து ஜாயின் பண்ணி கொடுக்குறோம். 24 இன்ச்சஸ் செயினில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஓம் அப்படின்னு இருக்கிறது வந்து கழுத்தை ஒட்டி இருக்கிற செயினில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். அதாவது 18 இன்ச்சஸ் கழுத்தை ஒட்டி போட்டிருக்கோம்னா அந்த செயின்.
இந்த மயில் வச்சிருக்கிற ரிங்கு இதோட காம்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 500க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் 500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இத்தனை பொருளும் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த காம்போ என்னன்னு பாருங்க. ஒரு கம்மல் எல்லாமே வந்து மேட்சிங்காகவே இருக்கிற மாதிரி இதில் வந்து இருக்கும் பாருங்க. ஒரு ஜோடி கம்மல் கொடுக்குறோம், ஒரு ஆரம், இந்த ஆரம், ஒரு நெக்லஸ் கையில் பாருங்க. இது வந்து தனித்தனியாகவே ஆடும். இந்த ஃப்ளவர் எல்லாரும் ஆடுமா அப்படின்னு கேட்குறீங்க, வரிசை ஆடுமான்ட்டு உங்களுக்கு வளைச்சு கூட காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இவ்வளோ தூரம் வந்து நம்ம பெண்டு பண்ணலாம், உடையாது, எதுவுமே ஆகாது. இந்த பாருங்க, இதே பெண்டு பண்ணுறேன் பார்த்தீங்களா. இது வந்து வளையும் தன்மையை கொண்டது தான், சரிங்களா? ஏன்னா எல்லாருமே இது வந்து அப்படியே ஃப்ளவர் வரிசையாக நிற்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அதனால தான் இந்த டைம் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இப்படி வளைச்சே காமிச்சிருக்கிறேன். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். மேலே பேக் செயின் எல்லாமே வந்துடும். வெறும் 1000 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்த காம்போ பாருங்கள், அது செம்ம சூப்பர் காம்போ ஆஃபரை கொடுத்துருக்குறோம். Stone dollar. இந்த ஸ்டோன் டாலர்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு அந்த மோதிரம் ஒன்று இந்த காம்போவில் வந்து சேர்ந்தே வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி எஸ் டைப்பில் இருக்கிற இந்த மோதிரம், ஐமன் மோதிரம் ஒன்று வந்துடும். அப்புறம் கேரண்டி ஐட்டத்தில் பாருங்கள், இந்த டாலர் பாருங்கள், ஸ்டோன் டாலரு அழகாக ஒரு லோட்டஸ் வந்து நல்லா உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஏன்னா ஏடிகள்லாம் இருக்கிறனால தெளிவாக தெரியுதுன்னு தெரியல. ஆனால் உங்கள் கைக்கு வரும்போது சூப்பராக இருக்கும். செயினும் பார்த்தீங்கன்னாலும் அதுக்கு மேட்சிங்காக ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த எஃபெக்ட்லேயே வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் வெறும் 650க்கே கொடுக்குறோம். இந்த டாலர் செயின் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம வெறும் 650 ரூபாய்க்கு மோதிரத்தோட நம்ம காம்போவே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சொல்லியிருந்தேன், ஒரு ஆளுக்கு ஒரு காம்போ மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். காம்போ எந்த காம்போ வேணுமோ அதை வந்து கொஞ்சம் சீக்கிரம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ வந்து வெறும் 650க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, அடுத்த காம்போ பாருங்கள், இன்னும் அதோட சூப்பராக இருக்கும். இந்த கம்மல் பாருங்கள், கம்மல், இந்த நெக்லஸ்ஸு, மோதிரம், சேப்புகள் மோதிரம், டாலரு எல்லாமே வந்து ஒரு காம்போவே உங்களுக்கு வந்து வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த கம்மலுக்கு மேலே மாட்டல் அதோட ஜாயிண்டாகவே வந்துடும், சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு ட்ரெஸ் போட்டு இதெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னும் நம்ம வந்து கிராண்டாக தெரியும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், மாட்டல் உங்களுக்கு தனியாகவே எடுத்து இதில் காமிக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த மாட்டல் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த கம்மலில், சரிங்களா? கம்மலும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஆடும். கம்மலும் அந்த ட்ராப்ஸ் மாதிரி இருக்கும், அதுவும் தனித்தனியாகவே ஆடும். இந்த டாலர் பாருங்கள், இந்த டாலரில் வந்து செயின் உங்களுக்கு டாலரும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த பாருங்கள், இந்த மாதிரி வளைவாக வந்து காதில் வந்து சுத்து மாட்டல் மாதிரி அந்த மாதிரி வந்துடும், சரிங்களா? அதுக்கு மேட்சிங்காக பாருங்கள், ஐமோனில் கம்மல் கொடுத்துருக்குறோம். அதுக்கு நெக்லஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த நெக்லஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து கழுத்தை ஒட்டி 18 இன்ச்சஸ் அந்த மாதிரி கழுத்தை ஒட்டி நம்ம எப்படி போடுவோமோ அந்த மாதிரி வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா ஆரத்துக்கும் சாரி நெக்லஸ்க்கு வந்து பேக் செயின் வந்துடும், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாலரில் செயின் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மேலே இருக்கிற இந்த செயின் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் செயின், அதாவது கீழே நல்லா இறக்கமாக இருக்கும் இந்த செயின் 30 இன்ச்சஸ் செயின்ங்கிறனால.
இந்த combo ஆஃபர் இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய்க்கு நம்ம வந்து இத்தனை பொருளுமே 1600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. 1600. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்து காம்போ அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த முத்து காம்போ பார்த்தீங்கன்னா முத்து கம்மல் அந்த மாதிரி வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முத்து வச்சிருக்கிற இந்த முகப்பு செயின் இதுவும் வந்து வந்துடும். அது போக பிரேஸ்லெட், முத்தில் வந்து பிரேஸ்லெட் அதுவும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். முத்தில் வந்து பிரேஸ்லெட்டு, கம்மல், முகப்பு செயின் இது எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். பாருங்கள், உங்களுக்கு கையில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த காம்போ ஒரு சூப்பரான காம்போ, வெறும் 450 ரூபாய்க்கு 450க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சீக்கிரம் வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள் வளையல். இந்த வளையலில் பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 கூட இப்போ சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க சைஸ் சொல்லியே வாங்கிக்கலாம் இந்த காம்போவில். இதில் பார்த்தீங்கன்னா அதே முகப்பு செயின், முகப்புல பாருங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு பாசி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம முகப்பு கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 450 ரூபா தான், 450க்கே கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து நம்ம 12 காம்போ கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம், காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். மிச்சம் இது வந்து டைம் இல்லாதனால உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பார்ட் 2 அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து வரிசையாக அப்படியே உங்களுக்கு சொல்லிகிட்டே வரோம். ஏன்னா அதில் வந்து கேரளா ஆரம், கொலுசு எல்லாமே இருக்குது. அதை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ டைமிங் பத்தாதனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுக்குவோம். இது இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.